அவனையும் நாலு நாளைக்கு இந்த ஊர்ல இருந்து போக வேண்டாம்னு சொல்லி சொல்லிட்டாங்க இந்த எப்படி போறது என்ன பண்றது ஒண்ணு புரியலையே என்னக்கு பணம் ஆயிரத்தி நானூறு ரூபாய் இருக்குதுங்க உங்க இறுதி கடனை முடிச்சுட்டு போலான்னு வந்தனுங்க இறுதி கடனா கடைசியா அதானுங்க அப்படி சொல்றியா நீ நான் கொஞ்சம் உட்கார்லாங்களா உட்கார் உட்கார் கடலை திருப்பி கொடுத்துட்டியே எத்தனை வருஷமாச்சு ஆமா இந்த ஊருக்கு எப்படி வந்த நீ நீங்க எப்படி வந்தீங்களோ அப்படியே அப்படியேதான் நானும் வந்தேன் லாரி இல்லையா ஆமாங்க லாரியில் நீங்க பின்னால் ஏறி வந்தீங்க நான் முன்னால் ஏறி வந்தனுங்க கிளீனர் கூட இல்லைங்க நான் டிரைவரோட வந்தனுங்க நீங்க புலம்பிட்டு இருந்தது நான் கேட்டனுங்க புலம்பிட்டா இங்க போஞ்சி கேட்டு இல்லைங்க எனக்கு அந்த அருகதை இல்லைங்க

பெரியோர்களே தாய்மார்களே இன்னைக்கு குஞ்சு கவுண்ட் சட்னி தான் எல்லாத்துக்கும் வணக்கம் இல்ல நீங்க வாங்க உங்களோட விவகாரமா போயிரும் போல இருக்க

நாளைக்கு மூடுவர் போட்டு தாக்கிட்டு போயிட்டே இருப்பீங்க அப்புறம் இந்த குத்து கவுண்டருடைய நிலைமை என்ன அது அது வந்து அம்சம் வழிதான் இந்த மாதிரி எல்லாம் எதுவும் நடந்துக்கிறது இல்லைன்னு இந்த ஊர் கோயில கற்பூரம் தானே சத்தியம் பண்ணிருக்கு அப்புறம் ஏதாச்சும் நடந்ததுன்னா எனக்கு ஒண்ணு இல்லைங்க உங்க ஊர் பிள்ளைக்கு தான் ஆபத்து உனக்காக இல்லைனாலும் எங்க ஊர் பிள்ளைக்காக வாபத்து நான் சத்தியம் பண்றேன் வெயிட்டா கற்பூரத்தை

பெரியோர்களே தாய்மார்களே அன்னைக்கு நான் வெச்ச குறி கூட தப்பு அப்படி நடந்திருந்தா இவன் அடிபட்டு தான் செத்து இருப்பான் ஆனா இப்போ வாட் ஆர் லக்கி சான்ஸ் ரத்த ரத்தமா கக்கி சாக போறான் அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும் இன்னார் இப்படி தான் சாகணும்னு எழுதி இருந்தா சரி அதுக்கு வேண்டிய ஏற்பாடுகளை பண்ணுவோம் பண்ணுவோம் யாருக்கு யாரும் நம்மள இந்த முக்களை வந்து உட்கார சொல்லி இருக்கிறான் உட்கார்ற ஆளா நானும்

அவங்க ரெண்டு பேருக்கும் பால்ல ஜரிடாவை கலந்து கொடுத்துட்டேன் இன்னும் கொஞ்ச நேரத்துல அவங்க ரெண்டு பேரும் இன்பலோகத்துக்கு போக போறாங்க அய்யோ நீ யமலோகத்துக்கு கோயிங் கோயிங் ஐ அம் சொர்க்கலோகத்துக்கு கோயிங் கோயிங் பால்ல கலந்தாச்சா ஆ கொடுத்தாச்சு கோ கொடுத்தாச்சா நீங்க எப்படி வந்தீங்க நீங்க எப்படி வந்தீங்கங்கறது பாத்திர யோதரோணி பாருங்கடா ஏடா எவனாவது ஏதாவது கலந்து கொடுத்தா அதை குடிச்சிடறாடா அது தண்டப்பாடிதாங்க மாரியாத்தா கோயில் ஏதோ பால் அபிஷேயம் நடந்து கொண்டு வந்து கொடுத்தா அதை குடிச்ச ஒரு மாதிரி ஒண்ணு தப்பா நடந்துக்கலீங்களா இல்ல இல்ல தப்பாலாம் ஒண்ணும் நடக்கல என் வேசிட்டேன் ரெண்டு தடவை கழட்டி வீசிட்டேன் சாணுங்களா ஆமா நான் உங்களுக்கு வேட்டி பிடிச்சி இப்படி எல்லாம் உருவி இப்படி பந்தாட்டம் சுட்டு இப்படி போட்டு நான் சொல்றீங்களா இனிமேல் நான் வேசியே கட்ட போறது இல்லடா

அந்த ஆயிரத்தி நானூறு ரூபாய் பணமும் கிடைச்சி வெட்டி கடை சாவியும் கிடைச்சி கடையை திறந்துட்டா பெரியோர்களே தாய்மார்களே வெற்றி எந்த கையில வெள்ளி பணம் பையில வேடிக்கை தேவையில்லை என்ன ரெண்டு கரடி சுத்துது ஓ அந்த ரெண்டுல ஒண்ணு குஞ்சு கவுண்டரா இனி நம்ம பாரியை தேட வேண்டியது இல்லை நாளைக்கு வந்து எடுத்து அடக்கம் பண்ணிக்கலாம் சாகும் போது சிரிப்பா ஆனந்த திரிப்பு. ட்விங்கிள் ட்விங்கிள் லிட்டில் ஸ்டார் கீழ பாத்தியா ஹண்ட்ரட் ருபீஸ் பணம் இந்த கரடிய ஒரு சுத்து சுத்துனா நூறு ரூபா கட்டும் எது

என் நாளைக்கு இருந்துட்டு போராட்டுவா தானப்பா ஒண்ணு பிரச்சனையே இல்லையே ஏங்க மாதிரி இருந்த கல்யாணத்தை முடிச்சு வச்சிருக்கீங்க நீங்க இப்படி கேட்டதே தப்பு என்ன கேட்டது தப்பு நான் ஆளே கிடையாதுப்பா கேட்காம புதுசா கல்யாணம் ஆனவங்க ஒரு நேரத்துல இல்லனால ஒரு நேரத்துல சைட்ல போய் திட்டுவீங்களே அவர் உள்ள போய் திட்டு இருக்கா தமரால உள்ள கேட்டு கடை எப்படி இருக்க கடையா ஒரே ஒரு ஒருவேறு தான் அழகா இருந்தது அதையும் நாளைக்கு மூணு ரூபாய்க்கு தான் வியாபாரம் ஆகுதுன்னா அந்த கடை நடக்கணுமா